போனால் போர் செய்ய ஜெயிக்கணும், இல்லைன்னா முடிக்கணும், அவ்வளோதான். அந்த அந்த கண்டிஷனில் தான், அந்த கண்டிஷனுக்கு போய் தான் போருங்கிறதே போகும். அப்போ துரியோதனை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வா இப்படியெல்லாம் வாழ நான் விரும்பலை, பிரச்சனையை வந்து ஒன்றும் முடிக்கணும், இல்லை நான் இல்லாமல் போகணும் அப்படிங்கிற கொள்கைக்கு அவன் வந்ததுனால யார் பேச்சும் அவனுடைய காதலையே ஏறலை. திருராசனாலையும் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இந்த புத்திர பாசம் தான் தடுக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. எல்லா நியாயமும் அவருக்கும் தெரியுது. இவ்வளோ அறிவுரை சொல்லக்கூடியவங்க பீஷ்மர், துரோணர் எல்லாருமே, விதுரர் முதற்கொண்டு எல்லாருமே சொன்னாலும் அவருக்கு தன்னுடைய மகன் மேலே இருக்கக்கூடிய பாசமும் பற்றும் இதை எல்லாமே வந்து ஆலோசிக்க முடியாத அளவுக்கு நிலைமை போயிடுச்சு. என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படிங்கிற நிலைக்கு அவர் தள்ளப்படுறார்.
இப்போது இதே மாதிரி சூழ்நிலை
ம் ம்
இப்போ நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
நடக்கிறதில்ல. ஆ இந்த கேரக்டர்ஸ் எப்படி இருப்பாங்க?
இதே கேரக்டர் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா?
ஆமாம்,
அந்த மாதிரி கடக லக்கணம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை அது இது கண்டிப்பாக முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை இது.
லக்னம் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த, ஆமாம், லக்ன புள்ளியாக வரணும் பூசம். நீங்கள் ராசியை விட நான் லக்ன புள்ளியாக வர்றதுக்கு தான் ரொம்ப ரொம்ப வலிமை அதிகமாக இருக்கும். இப்போ அந்த சொன்னேன் இல்லைங்களா, இப்போ தொண்ணூற்றி மூணு புள்ளி இருபது டிகிரிலேருந்து நூற்றி ஆறு டிகிரி நாற்பது கலை வரைக்கும் இந்த பூச நட்சத்திரத்தினுடைய அளவு இருக்குது. இதுக்குள்ளே எங்கேயாவது அவங்களுக்கு லக்னம் அமைஞ்சிருந்துச்சுன்னா
கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இதே மாதிரி நடக்குமா?
நடக்குங்க,
அதான் கேட்குறேன். இதே மாதிரி இக்கட்டான சூழ்நிலை சந்திச்சே ஆகணும்.
கண்டிப்பாக நடக்குங்க. ஆமாம், இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை வந்து தன்னுடைய பிள்ளைகளா அல்லது மற்றவங்களா அப்படிங்கும்போது என்னென்னா, ஊர் நியாயம், உலக நியாயம், எல்லா நியாயத்தையும் தூக்கி போட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்காக நிற்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு அவங்க வந்துடுவாங்க. உறவுகளில் இப்போ நீங்கள் ஒரு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது, அண்ணன் தம்பியெல்லாம் வளர்ந்து வந்திருக்காங்க, சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா அப்படியெல்லாம் வந்து உறவுகள்லாம் ரொம்ப நெருக்கமாக இருந்தும் ஒரு காலகட்டத்தில் எல்லாம் தனித்தனி குடும்பமாக்கி ஒரு சொத்தை பிரிக்கின்ற போது அங்கே பிரச்சனை வரும். அப்போ பிரச்சனை வரும்போது ஒரு தந்தை என்ன கேட்பார்னா, பொது நலத்தை விட்டு விட்டு தன்னுடைய மகன்களுக்கு அதில் என்ன பங்களிப்பு இருக்குது, எந்த அளவுக்கு லாபம் இருக்குது, எந்த அளவுக்கு நஷ்டம் இருக்குது அப்படிங்கிறதை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். தன்னுடைய சகோதரன், சகோதரன பிள்ளைங்க, தன்னுடைய பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களுக்கும் வந்து ஈக்குவல் இல்லாமல் அந்த பிரித்து கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் தன்னிடம் இருக்கும்போது ஒரு பெரிய பண்ணை வச்சுங்களேன், பெரிய பண்ணு அவருக்கு சாதகமானதை எடுத்துக்கிட்டு சாதகம் இல்லாத சரியில்லாத பிள்ளைகளுக்கு மற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது அந்த பிரச்சனை வரும்.
கண்டிப்பாக
அப்போது என்ன முடிவெடுக்கிறார் அவர்? சிலர் இருப்பாங்க, நீங்கள் சிலர் பார்த்துருப்பீங்க, தனக்கு தே தேவையில்லாத வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு நல்லதாக கொடுப்பாங்க.
மற்ற நல்ல விஷயமா பண்ணுவாங்க.
இது என்ன அவங்களுடைய பெருந்தன்மையை காட்டும். ஆனால் இந்த பூச நட்சத்திரம் பிறந்தவங்க நாளைக்கு ஒரு அடிதடி வர்ற அளவுக்கான சுச்சுவேஷனை உருவாக்கக்கூடியவங்களாக மாறிடுவாங்க. தனக்கு சாதகமாக பிரிக்கும்போது என்ன ஆகும், கோவம் வரும் இல்லைங்களா, சித்தப்பா மக்கள் பெரியப்பா.
கண்டிப்பாக எதிராளி கோவம் தான் செய்யும்.
அப்போ அவர்கள் அவர்களுடைய தந்தைகிட்ட கேட்பாங்க, என்ன உங்கள் அண்ணன் எல்லாம் பண்ணுவார் பண்ணுவார்னு பார்த்துட்டு நீங்கள் இப்படி பாரு எப்படி பிரிச்சிருக்காரு, உதவியத்தை கொடுத்துருக்காரு, அவருக்கு நல்லதாக எடுத்துக்கிட்டாரு, நமக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காரு, நீங்கள் கேட்க மாட்டீங்களா?
உதவியத்தை கொடுத்து வச்சுக்காரு நமக்கு.
அப்போ நான் என்னப்பா அண்ணன் அவர் தான் எல்லாம் பண்ணார், நான் எப்படி கேட்குறது அப்படிங்கிற நிலையில இருப்பாங்க. இது சித்தப்பாக்கள் இருக்கும்போதே, சித்தப்பாக்கள் இல்லை அப்படிங்கும்போது இன்னும் அவங்களுக்கு பலம் குறைஞ்சிரும். அப்போ கொடுத்ததை வாங்கிட்டு போகணுங்கிற நிலையில் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இல்லைப்பா நீங்கள்லாம் எங்கே உழைச்சிங்க, எல்லாம் நான் தான் பண்ணேன், நான் தான் உழைச்சேன், நான் தான் அதெல்லாம் இது பண்ணேன், எல்லாத்தையும் கரையேற்றினேன் நான் தான் அப்படின்னு அவர் சொன்னார்னா மறுத்து பேச முடியாத அளவுக்கு அங்கே சுச்சுவேஷன் போடும். எல்லோரும் சேர்ந்து தானே பாடுபட்டாங்கிறதெல்லாம் அப்புறம் நான் தானே நிர்வாகம் பண்ணேன், நான் தானே பண்ணேன், இப்படியெல்லாம் கூட வந்து பேச பேசுகிறனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் வந்து வெட்டிக்கிறதெல்லாம் நடக்கும்.
வழிநடத்துனது யார்?
அதுக்கு அடிப்படையான காரணங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியாக ஒரு தன்னுடைய நலனை பார்த்து செயல்படக்கூடிய விதமாக அந்த நேரத்தில் அறிவு குருடர்களாக மாறிடுவாங்க. இதெல்லாம் இன்றைக்கி நடக்குது. அப்போது அந்த சுச்சுவேஷன் வரும்போது தான் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அது வரைக்கும் வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க முடியாது. சித்தப்பா பிள்ளைகள் பெரியப்பா பிள்ளைகள்லாம் எல்லாம் என் பசங்க அந்த மாதிரி தான்ப்பா இல்லாமல் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நான் தாங்க படிக்க வச்சேன் அப்படிம்பாங்க.
ம்
அப்போ படிக்க வச்சாக்க என்னென்னா, அப்போ அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குது, ப்ராப்பர்ட்டியோட வருமானம் பார்க்குறீங்க, அதுலேருந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் என்ன சொல்லுவார்னா சித்தப்பா, நான் தான் அவங்களெல்லாம் படிக்க வச்சு ஆளாக்கினேன், இன்றைக்கி எனக்கே வந்து கணக்கு கேட்குறாங்க, சொத்து கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரியாக போகிறதெல்லாம் நிறைய பார்த்துருப்போம் நம்ம. அது இது இது என்னென்னா அவங்களுடைய இடத்தை இழக்கிறதுக்கு அவங்க விரும்பவில்லை, அவங்களுடைய ஆளுமையை விட்டு கொடுக்க அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஒரு ராஜாவுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி உங்களுக்கு அதான், தன்னுடைய ஆளுமையை விட்டு கொடுக்க எந்த ராஜாவாலையும் முடியாது.
முடியாது.
நம்ம நாளைக்கு இவங்க இவங்க வந்து இவ்வளவு பிரச்சனைக்குரியவங்கன்னு தான் திருவாசகம் தெரியுதே. சும்மா ஒரு வனத்தை கொடுத்தேன் வனத்தை கொடுத்தேன் ஒரு சக்கரவர்த்தி ஆகிறான்னா நாளைக்கு என்றைக்கு இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைக்கு இது ஆபத்து தானே அப்படிங்கிறது ஒரு உள்ளர் இருக்கு இல்லையா உங்களுக்கு?
கன்ஃபார்ம்.
ஆமாம்,
உதவித்த வனத்தையே அப்படி ரெடி பண்ணி வந்துட்டானுங்க.
ரெடி பண்ணி ஒரு சக்கரவர்த்தி ஆகிறான் அப்படின்னா நாளைக்கு வந்து நம்ம பிள்ளைக்கு வந்து ஒரு தீங்கு இழைக்க மாட்டேன்னு என்ன சொல்ல முடியும்? ஏற்கனவே எதிரி மாதிரி தான் இருக்காங்க, எதிரி மாதிரி தான் செயல்படுறாங்க.
அதுவும் பலம் வாய்ந்த ஆட்கள் அந்த பஞ்சபாண்டவர்களும்.
ஆமாம், அப்படிங்கும்போது இவருடைய முடிவு வந்து இவர் எடுக்கக்கூடிய முடிவு இவருக்கு சரியானது. ஆனால் அந்த முடிவு வந்து எவ்வளோ பெரிய விளைவுகளை ஏற்படுத்துது. ஒரு நீதி இல்லாமல் தர்மம் இல்லாமல் நடக்கின்ற போது, அல்லது தர்மத்தை மறைத்து கொண்டு நடக்கின்ற போது, தர்மம் இல்லாமல் ஒரு காரியம் செய்ய, இதுக்கு ஒரு இன்னொரு காரணமும் கூட இருக்குது.
இவர் ஏன் குருடராக பிறந்தாருன்னு ஒரு கண்ணன்ட்டே கேட்பார் ஒரு காலகட்டத்தில். என்னை ஏன் வந்து இந்த மாதிரி நான் குருடனாக பிறந்தேன் அப்படின்னு வருத்தப்பட்டு கேட்பார். கேட்கும்போது கண்ணன் சொல்லுவார், நீங்கள் செய்த தவறு தான் அது. ஒரு பிறவியில் நீங்கள் ஒரு அரசராக இருந்தீங்க. அரசராக இருக்கும்போது ஒரு நாள் அந்த உங்களுடைய சமையல்காரன் என்ன பண்ணால், ஒரு அன்ன குஞ்சை வந்து அன்றைக்கி சமைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறக்க ஒரு அன்ன குஞ்சை எடுத்து உங்களை சமையல் பண்ணிட்டான். பண்ண உடனே நீங்கள் ரொம்ப நல்லா இருக்குதே, நாளைக்கு இதே பண்ணு அப்படிங்கிறீங்க. அவன் டெய்லி ஒரு அன்ன குஞ்சாக வந்து பண்ணி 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 கிட்டத்தட்ட நூறு அன்ன குஞ்சுகளை அவன் க்ளோஸ் பண்ணிட்டான். அந்த அன்னப்பறவையினுடைய தாய் வந்து ரொம்ப சாபம் வந்துச்சு, இப்படி வந்து சாப்பிட்றாங்களே அப்படிங்கிற ஒரு சாபத்தை இட்டதுனால நீங்கள் மறுபிறவியில் நீங்கள் குருடனாக பிறக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய முந்தைய இது. அது அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் வந்து அது நான் செஞ்ச தவறு இல்லையா நீங்கள் கேட்குறீங்க. சமையல்காரன் செஞ்ச தவறுக்கு நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னா, அந்த சமையல்காரனுக்குலாம் தண்டனை கொடுங்கன்னு கேட்குறாரு. அவர் ஒரு நியாயத்தை கேட்குறாரு. ஆனால் கண்ணன் சொல்கிறாரு, அப்படி இல்லை, ஒருத்தன் ஒரு சமையல் பண்ணி கொடுக்குறான் அப்படின்னா அது என்ன ஏதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு அரசங்கிறவர் என்ன சமையல் பண்ணுறான், எப்படி சமையல் பண்ணுறான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு டெய்லி ஒன்று சாப்பிட்டீங்கன்னா அந்த அன்னப்பறவையினுடைய சாபத்துக்கு தான் நீங்கள் ஆளாகிறீங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஒரு அரசன் தெரிஞ்சுக்கல, தெரிஞ்சு தானே நீங்கள் இதெல்லாம் பண்ணணும். அப்படி தெரியாமல் ஒரு கண் தெரியாமல் ஒரு அறிவு குருடனாக நீங்கள் இருக்கிறதுனால இந்த பிறவியில் நீங்கள் குருடனாக பிறந்து உங்களுடைய நூறு பிள்ளைகளும் அழிவதை நீங்கள் கண்ணால் பார்க்கக்கூடாது, அந்த வேதனை நீங்கள் அடையணும் அப்படிங்கிறது தான் அந்த அன்னப்பறவையினுடைய அன்ன குஞ்சுகளுடைய தாயார் பட்ட அதே அவஸ்தைகளை நீங்களும் படணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய இது. இது உங்கள் நீங்கள் செய்த முன் செய்த பாவத்தின் பயன் சொல்லி கண்ணன் சொல்லுவார். இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு காரண காரியங்கள் உண்டு. எல்லாத்துக்கும் ஒரு வினைக்கு வினைப்பயன்னு ஒன்று உண்டு. நம்ம என்ன வினை செய்கிறோமோ அது எத்தனை பிறவிகள் எடுத்து என்னென்ன விஷயங்கள் செய்தோமோ அதற்கெல்லாம் மனித பிறவி தான் உங்களுக்கு ஒரு விடையே கொடுக்குது. ஏன்னா மற்ற பிறவிலெல்லாம் உங்களுக்கு இது தெரியாது. நம்ம பாவம் செய்கிறங்கிறதே உங்களுக்கு தெரியாது, ஏன் அனுபவிக்கிறது தெரியாது.
தண்டனை அனுபவிச்சா நமக்கு தெரியாது ஏன் அனுபவிக்கிறேன்னு. ஆனால் இப்போ நம்ம ரியலைஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை பார்க்க தெரிஞ்சு பார்க்குறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம். இப்போ ஜோதிடத்தில் கூட நிறைய பேர் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நானும் வந்து இதே மாதிரியான ராசியில் தானே பிறந்தேன், நட்சத்திரத்தில் தானே பிறந்தேன், லக்கணத்தில் தானே பிறந்தேன், ஒருத்தன் மட்டும் வந்து பெரிய சௌகரியங்கள்லாம் அனுபவிக்கிறேன், நான் மட்டும் இப்படி அனுபவிக்கிறேன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இது எப்படி சரியாகும் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா ரஜினிகாந்த் பிறந்தபோது எல்லா அதே நேரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அதே ராசி, அதே நட்சத்திரம், அதே லக்கணத்தில் பிறந்தவங்க கூட நிறையா இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் ரஜினிகாந்த் ஆகலை. அதே மாதிரி மோடி எடுத்துக்கிட்டோம்னாலும் அவரும் வந்து அவர் பிறந்த நேரத்தில் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க.
கண்டிப்பாக
அப்போ அவர் பிரதமர் ஆகிறான்னா மற்றவங்க பிரதமர் ஆக முடியல, ஏன் ஆகலைங்கிறதுக்கெல்லாம் இங்கே ரீசன் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எப்படி பிறக்கிறீங்க, உங்களுடைய தாய் தந்தர் யார், அவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, உங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, உங்களுடைய முன்வினை பயன்கள்லாம் என்னென்ன இருக்குது, அதன் தொடர்ச்சி தான் நீங்களே தவிர அவருக்கு அப்பா யார், அவருக்கு அப்பா யார், அவருக்கு அப்பா யார், அவர்கள் செய்த புண்ணியங்கள் என்ன, அவர்கள் செய்த பாவங்கள் என்ன, அவர்கள் வழியில் நீங்கள் பிற போகும்போது நீங்கள் எப்படி
ஒரு ஒரு க ரொட்டேஷன் தான் அது. அப்படியே
ரொட்டேஷன் தான். நீங்கள் ஏதோ இப்போ திடீர்னு மனுஷனை பிறக்கலை, பல பிறவிகளில் நீங்கள் பிற மனிதனாகவே பல பிறவிகள் எடுத்துருக்கலாம். எடுத்து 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 வந்து இப்போ ஒரு இது என்ன சொன்னால் அது நான் அந்த ஆன்மீகத்தில் தான் அந்த அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேனே தவிர உண்மையிலே ஜோதிடம் படிக்கும்போது எனக்கும் குழப்பம் வரும். அது எப்படி எல்லாம் போது அந்த நட்சத்திரத்தெல்லாம் பிறந்திருக்கோம், இதே நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதே லக்னத்தில் பிறந்தவங்க பெரிய பெரிய இதாக இருக்காங்களே, நமக்கு ஏன் இல்லை அப்படின்னா அப்போ தான் ஆன்மீகத்தில் தவிர்த்து இதெல்லாம் நீங்கள் வந்து திடீர்னுலாம் வரல. ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த ஆன்மான்னு உங்களுடைய ஜீவன்னு ஒன்று உள்ளார இருக்க அதுக்கு அழிவே கிடையாது, அதை அழிக்க முடியாது.
ம்
அப்போ அது என்னென்னா அது ஒவ்வொரு பிறவிகளாக எடுக்குது. ஒரு ஆசைகள், ஆசை தான் பிறவியாக மாறிடும். நீங்கள் பறவை பறவையை பார்த்தா பறவையாக இந்த மாதிரி பறவை நல்லா பறக்குது, இந்த மாதிரி பறவையாக பறந்தால் எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா பறவையாக நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் பறவையாக பறப்பீங்க. இப்படி இந்த ஆசைகள்லாம் உண்மை மாறி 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 எனக்கு எதன் மேலேயும் பற்று இல்லைங்கிற நிலை வரும்போது தான் நீங்கள் ஞானியாக பிறகுறீங்க. எதை பார்த்தாலும் இப்போ நீங்கள் இப்போ ஏன்னா நீங்கள் ஒன்று அனுபவிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதன் மேலே பற்று போயிடும்.
ஆமாம்,
சின்ன வயசில் நம்ம ஒரு கடலை மிட்டாய்க்கு ஆசைப்பட்டிருப்போம், அது இன்றைக்கி நமக்கு ஈஸியாக கிடைக்கிற ஒரு பொருளுங்கிறனால அதன் மேலே வந்து ஒரு பற்று இருக்காது நமக்கு. ஆனால் சின்ன வயசில் நமக்கு இருக்கும். அப்போ சின்ன வயசில் நம்ம விருப்பப்பட்டாலும் ஒரு சின்ன ஒரு ஆடைகளுக்கு நம்ம ஆசைப்பட்டிருப்போம், சின்ன ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்பட்டிருப்போம். அதெல்லாம் நம்ம நிறைவேறின உடனே நிறைவடைஞ்சிட்டு அதன் மேலெல்லாம் பின்னாடி நமக்கு ஒரு பெரிய பற்றுலாம் போகிறது மாதிரி இந்த ஆன்மா பல பிறவிகளை எடுத்து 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 எதன் மேலேயும் பற்று இல்லாத போது தான் ஞானியாக பிறகுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஆசையை துறந்த இவர் தான் சொல்கிறாரு, புத்தர் தான் சொல்கிறாரு, ஆசையே துன்பத்திற்கு காரணம். அப்போது பிறவிகளை எடுத்து முடித்ததுக்கப்புறம் நீங்கள் அங்கே போய் இனி பிறவியே வேண்டாம் இறைவா உன்னுடைய திருவடி சேர்ந்தால் போதுங்கிற எண்ணம் எப்போது வருகிறதோ அது வரைக்கும் உங்களுக்கு பிறவிகள் விருப்பம் இருந்தாலே வந்துடும். அப்போ நீங்கள் பிச்சைக்காரனாக நான் வந்து அந்த பிச்சைக்காரன் எப்படி இருக்கிறான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்னா அது பிறவி எடுத்தால் நீங்கள் வேறு எப்படி பிறப்பீங்க? பிச்சைக்காரனாக தானே பிறக்க முடியும்.
சரி தான்
அப்போ நான் ரொம்ப சுகப்போக்கெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னாக்கா ஒரு அதுக்கு ஒரு பிறவி, அதில் திளைக்கிறீங்க, எல்லாம் உங்களுக்கு சௌகரியமாக கிடைக்குது. திளைச்சதுக்கப்புறம் ஒன்று ஐயய்யா இது என்னடா ஒரு பொழப்பாது, நம்ம வேறு கேட்டகரி போகிறோம், பெரிய பெரிய சயின்டிஸ்டாக போகிறோம். இப்படியெல்லாம் நீங்கள் மாறி மாறியாக நீங்கள் என்ன விருப்பத்தில் இருக்கிறீங்களோ அடுத்த பிறவிக்கு எங்கே பிறக்கணுங்கிறத அங்கே டிசைட் பண்ணுறாங்க, உங்களுடைய மூதாதையர்கள் டிசைட் பண்ணுறாங்க. அப்போ மூதா ஆமாம், அவங்க கர்மாவும் தொடரும்.
அப்படியே கர்மாவும் தொடர்றது இல்லையா நமக்கு?
இப்போ ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், அந்த போன எபிசோடில் கூட சொன்னேன் நான் தான், எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஜீன் வந்து ஒருத்தருக்கு இருக்குது அப்படிங்கிறத சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ எழுபதாயிரங்கிறத இப்போது நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், எத்தனை லட்சம் கோடி ஆண்டுகளாக இந்த இது இருக்குது.
ம்
நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். நான் அந்த சந்திரனுடைய பொசிஷன் வந்து நான் ஆராய்ச்சிக்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா? அதில் இந்த பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிற டைமிங் இருக்குது பாருங்கள், ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிடம். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்கள் நிமிடமாக்குனீங்கன்னாக்கா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிடம். இந்த சந்திரன் வந்து ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு நிமிஷம் வந்து சேஞ்சிங் பொசிஷன் இருக்குது.
ம்
ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நிமிஷம் வந்து சேஞ்சஸ் ஆகும். அப்படி சேஞ்சஸ் ஆகிற இந்த நாற்பத்தெட்டு நிமிஷத்தை நீங்கள் வினாடி ஆக்குனீங்கன்னா இது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது.
ம்
கனெக்டிவ் பாருங்கள், நான் ஒரு செகண்ட் கூட வித்தியாசம் இல்லாமல் இந்த பூமியினுடைய சுழற்சிக்கும் சந்திரனுடைய சுழற்சிக்கும் அவ்வளோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அப்போது அந்த சந்திரன் தான் வந்து உங்களுடைய டிஎன்ஏவெல்லாம் தொடர்புபடுத்துகிறவர். எத்தனை லட்சம் வருடங்களாக இந்த சந்திரன் இருக்குது, எத்தனை லட்சம் வருடங்கள் பூமி இருக்குது. அப்போ இங்கே உயிர்கள் உருவாக உருவாக இதனுடைய டிஎன்ஏக்கள், இதனுடைய காம்பினேஷன், யாருடன் யார் சேருகிறார்கள். இப்போது இப்போ நீங்கள் நானும் சேர்ந்துனா மகாபாரதம் பேசணும், நான் வேற ஒருத்தருடன் சேர்ந்தனாக்கா வேற ஒன்று தான் பேசுவேன் நான், இல்லைங்களா? அது மாதிரியாக இங்கே பிறவி யார் யாருடன் சேர்ந்தால் என்னவாக மாறுவாங்க அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக.
இதுக்கெல்லாம் ஒரு கதையெல்லாம் கூட இருக்குது. ஒரு சாமியார் வளர்த்த கிளி, திருடன் வளர்த்த கிளி, ரெண்டும் ஒரே கூட்டிலேருந்து வந்த கிளி தான்.
ம்.
திருடன் வளர்க்கும் வளர்க்குற கிளி வேறு மாதிரி பேசுது, ஞானி வளர்க்குற கிளி வேறு மாதிரி பேசுங்க. நம்ம கதையில் நம்ம படிச்சிருக்கோம். அது மாதிரியாக இது எல்லாமே இப்போது பெரிய பெரிய ஞானிகள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதை புரிஞ்சுக்கிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஞானத்தை உபதேசிக்க முடியாது.